ஸோ மனசு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, அது டெஃபினட்டாக நம்ம உடம்பு மேலே எஃபெக்ட் ஆகுது. உங்கள் ரொட்டீனை படி நீங்கள் மூணு மணிக்கு எழுந்துக்கோங்க, வெடிக்காலம்பரை பிராமி முகூர்த்தத்தில், அதுதான் ரொம்ப நல்லது அப்படிங்கிறது கிடையாது. கண்டிப்பாக கடவுள் பண்ணின மெஷின்ஸ்னால நம்ம எவ்வளோதான் அப்யூஸ் பண்ணாலும் பாவம் அது பாட்டுக்கு ஓடின்னு இருக்கு. எங்களுக்கு டைம் இல்லை நிறைய நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. exercise பண்ணுறதுக்கு டைம் இல்லை மேடம், சரியான டைமுக்கு சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் doctor Roja Gurumoorthy, naturopathy and yogic sciences practice பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த எபிசோடில் நம்ம உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று ஒன்று வந்து இன்னொன்று இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னு சொன்னால் உங்களுக்கு இப்போ கையை கொஞ்சமாக கட்டாயிருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீ ஏதாவது ஜெபம் பண்ண உனக்கு சரியாயிடும்னா எனக்கு ஃபஸ்ட்டு இந்த வலியை கம்மி பண்ணு, அப்போ தான் என் மைண்டு வந்து எது மேலேயாவது போகும்னு சொல்லுவோம். ஸோ மனசு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, அது டெஃபினட்டாக நம்ம உடம்பு மேலே எஃபெக்ட் ஆகுது. அதுவும் நம்மளுக்கு தெரியும். தொடர்ந்து நம்ம ரொம்ப சேடாக இருக்கோம், ரொம்ப கவலையாக இருக்கோம் அப்படின்னு சொன்னால் சாப்பிட பிடிக்க மாட்டேங்கிறது, தூக்கம் வர மாட்டேங்கிறது. ஸோ மனநிலைமை சரியில்லாத போது உடம்பு பாதிக்கிறது. உடம்பு ஏதாவது சரியாக இல்லை அப்படின்னு சொன்னால் அது மனசை பாதிக்கிறது. இந்த எபிசோடில் உடல் ஆரோக்கியம் நம்ம காப்பாற்றிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு அஞ்சு காரணங்கள் அதை நம்ம கடைப்பிடித்து வந்தோன்னாக்கா உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஸோ முதல் வழி வந்து டெய்லி ரொட்டீன், அதாவது தினசரி நம்ம வாழ்க்கை முறை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து ஆரோக்கியமான உணவு பழக்கங்கள், that is healthy dietary habits. மூணாவது நம்ம பார்க்கும்போது மாடரேட் கன்சிஸ்டன்ட் ரெகுலர் எக்ஸசைசஸ், என்றைக்கோ ஒரு நாள் கிடையாது, கன்சிஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய எக்ஸசைசஸ். அதில் மெயினாக யோகா ரொம்ப முக்கியத்துவமானது. நாலாவது தேவையில்லாத மெடிசின்ஸ் எடுக்கிறது, தனக்கு தானே எடுக்கிறது, டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் இந்த மாதிரி அது ஒன்று அவாய்ட் பண்ணக்கூடியது. அஞ்சாவது நம்ம பார்த்தோம்னா அதிகமாக நம்ம வந்து ஹேபிட்ஸ், நம்மளுக்கு காஃபி டீ நல்லது இல்லைன்னு தெரியும், அப்படின்னு ஆனால் ரொம்ப ஹார்ம்ஃபுல்லும் கிடையாதது. ஆனால் அதிகமாக எடுக்கும்போது தான் நிறைய பிரச்சனைகள் வருது. ஸோ அவாய்டிங் இந்த bad habits, coffee, tea, tobacco, இந்த மாதிரி ஹேபிட்ஸ். இந்த அஞ்சு பழக்கங்கள் இது ஒவ்வொன்றா கொஞ்சம் விவரமாக பார்ப்போம்.
ஸோ இப்போ நம்ம வந்து தினசரி வழக்கங்களை பற்றி பார்ப்போம். சப்போஸிங் ஒரு மெஷின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மெஷினுக்கு வந்து ஒரு ஏழு மணிக்கு அதில் ஒரு கெமிக்கல் போடணும், ஒரு பன்னெண்டு மணிக்கு அதில் வந்து இன்னொரு கெமிக்கல் போடணும், இப்படின்னு அந்த மெஷின் ரன் ஆகிட்டுருக்கு. நீங்கள் பை மிஸ்டேக் இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால அந்த எட்டு மணிக்கு போடக்கூடியது வந்து பத்து மணிக்கு போடுறீங்க, அதில் கெமிக்கல். பன்னெண்டு மணிக்கு போட வேண்டியது மூணு மணியோ நாலு மணிக்கோ போடுறீங்க. அப்போ அந்த மெஷின் என்ன ஆகும்னு சொல்லுங்கள். எனிவே அது வந்து அவங்க மேனுஃபேக்சர் பண்ணும்போதே இந்த மாதிரி கொஞ்சம் தவறுகள் நடக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் குஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு தடவை ரெண்டு தடவை பண்ணால் ஒரு பிரச்சனையும் கிடையாது, அது பாட்டு கொஞ்சம் ஓடின்னு இருக்கும், கொஞ்சம் மக்கள் பண்ணுமே தவிர ஓடின்னு இருக்கும். ஆனால் நீங்கள் தொடர்ந்து அந்த மாதிரி டைமிங்ஸ் ஃபாலோ பண்ணாமல் எட்டு மணிக்கு பதிலாக பத்து மணி, பத்து மணிக்கு பதிலாக நாலு மணிக்கு இந்த மாதிரி போட்டிங்கன்னா மிஷின் என்ன ஆகும்னு உங்களுக்கே தெரியும். கம்ப்ளீட்டாக போயிடும், ரிப்பேரு பிரேக் டவுனுன்னு போயிட்டுருக்கும். இதே தாங்க நம்ம வாழ்க்கையும் நம்ம லைஃப்பும். ஸோ நீங்கள் எந்த டைம்க்கு எது பண்ணணும் உங்கள் ரொட்டீனைப்படி. நீங்கள் மூணு மணிக்கு எழுந்துக்கோங்க, வெடிக்காலம்பரை பிராமி முகூர்த்தத்தில் அதுதான் ரொம்ப நல்லது அப்படிங்கிறது கிடையாது. பட் ஓரளவுக்கு நீங்கள் healthy lifestyle ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, ஆரோக்கியமாக இருக்கணும்னா எந்த டைமுக்கு எழுந்துக்கணும் அதே டைமுக்கு டெய்லி எழுந்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எழுந்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதாவது ஒரு அஞ்சரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே. அதுக்கு முன்னாடி எழுந்துக்கிறவங்க வெரி குட், அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஸோ அட்லீஸ்ட் ஒரு ஆறு மணிக்கு எழுந்துட்டு அதே ஆறு மணிக்கு தொடர்ந்து நீங்கள் கன்சிஸ்டாக எழுந்துக்கணும். எந்த டைமுக்கு சாப்பிட்றீங்க, ஓகே, பிரேக்ஃபாஸ்ட் டைம் என்ன, உங்களுக்கு லன்ச் டைம் என்ன, இதெல்லாம் அது நீங்கள் நீங்களே உங்கள் ப்ரோக்ராம். ஏன்னா நான் ஒருத்தருக்குன்னு இப்போ இங்கே சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்களா இருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம், ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், யார் வேணால் இருக்கலாம். ஸோ உங்கள் ப்ரோக்ராம் படி அந்த டைமுக்கு ஒரு பத்து நிமிஷம் இப்படி அப்படி ஆச்சுன்னா பரவாயில்ல, தவிர ரொம்ப ஸ்கிப் பண்ணாதீங்க. அதே டைமிங்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மிஷின் எக்ஸாம்பிள் மைண்டில் வச்சுக்கோங்க. Okay, so maintain timing for food. அதே மாதிரி தூக்கமும் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, காலம்பில் எழுந்துக்கிறதுக்காக அலாம் வச்சுக்கிறாங்க. ஆக்சுவலாக நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் தூங்குறதுக்கு அலாம் வச்சுக்கோங்க, தூக்கத்துக்கு. ஏன் அப்படி சொல்கிறோன்னா, இப்போல்லாம் நிறைய பேர் இந்த சிஸ்டம் பார்த்துட்ருக்காங்க, லேப்டாப்பு எல்லாமே ஸ்க்ரீன் டைம் ஆகிடுது. நைட்டு படுக்கிறதுக்கு ஜஸ்ட் ஒரு செகண்டுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க வந்து ஸ்க்ரீன் பார்த்துட்டு இருக்கிறதுனால தூக்கமும் வர மாட்டேங்குது. So put off all the screens. நீங்கள் அந்த ஒரு பத்து மணிக்கு தூங்குறீங்கன்னாக்கா ஒரு nine o'clock nine fifteen வரைக்கும் மட்டும் பாருங்கள் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். ஸோ அந்த டைமும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நான் இதெல்லாம் சொல்லணும் தேவையில்லை. அந்த ஹார்மோன்ஸ் செக்ரேட் ஆகுது உங்களுக்கு தூங்கும்போது மெலட்டோனின்னா, அதுதான் நெக்ஸ்ட் டேக்கு உங்களுக்கு வந்து ரிப்பேர் எல்லாம் பண்ணி உங்கள் செல்ஸை சரியான வழியில் சியர்ஃபுல்லாக எந்தூசியாஸ்டிக்காக இருக்கிறதுக்கு ஒரு வழி கொண்டு பண்ணுறது. ஓகேங்களா? ஸோ எல்லாமே டைமிங்ஸ் ரொட்டீன் செட் பண்ணிக்கோங்க. ஸோ that உங்கள் மெஷின் இதில் வந்து நம்ம வந்து மேன்மேட் மிஷின்ஸ் கிடையாது, கண்டிப்பாக கடவுள் பண்ணின மிஷின்ஸ்னால நம்ம எவ்வளோ தான் அப்யூஸ் பண்ணாலும் பாவம் அது பாட்டுக்கு ஓடின்னு இருக்கு. அதனால் அதை தெரிஞ்சு அப்யூஸ் பண்ணாதீங்க. ஒரு சின்ன ஏஜில் இருக்கீங்க நீங்கன்னாக்கா இந்த ஏஜ்லேருந்தே அதை தொடர்ந்து பண்ணிங்கன்னா you can avoid so many things. Okay, exercise அதில் எல்லாமே எங்களுக்கு டைம் இல்லை நிறைய நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. Exercise பண்ணுறதுக்கு டைம் இல்லை மேடம், சரியான டைமுக்கு சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்கள் அந்த டைம் செட் பண்ணி you should be under your control. என்றைக்கோ ஒரு நாளை பற்றி நான் பேசலை, என்றைக்கா ஒரு நாள் ட்ராவலில் இருப்பீங்க, பண்ண முடியலைங்கிறது வேறு. பட் மற்றபடி daily follow the routine so that நீங்கள் வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான லைஃப்பை லீட் பண்ண முடியும். இந்த எபிசோடில் நம்ம நல்ல உடல் ஆரோக்கியத்துக்கு காரணமான டெய்லி ரொட்டீன் எந்த அளவுக்கு முக்கியம்னு பார்த்துருக்கோம். அடுத்த எபிசோடில் டயட்ரி ஹேபிட்ஸை பற்றி பார்ப்போம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.